வெற்றிவேல் முருகனுக்கு வினை தீர்க்கும் விராலிமலை சுப்பிரமணிய சாமிக்கு இன்றைக்கி வந்து உழவார பணின்னு ஆரம்பித்தாங்க.
அரோகரா அரோகரா.
ஃபஸ்ட்டு வருஷம் ஒரு நூறு பேர் தான் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இன்றைக்கி பிளான் பண்ணது வந்து இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி பிளானிங் வந்து ஒரு மு முந்நூறு பேர் சொன்னாங்க.
எத்தனை பேர் வந்திருக்காங்க?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேலே தான். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க, வெளியூர்லேருந்து மக்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. எல்லாம் பஸ்ஸு ட்ரெயின் எல்லாம் பிடிச்சி நிறைய பேர் வந்து விராலிமலை முருகனுக்கு தொண்டு செய்யணும்னு நிறைய பேர் ஆர்வத்தோடு வந்து சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. இந்த அவங்களுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
என்னென்ன அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க அவங்களுக்கு?
டீலேருந்து காஃபி, தண்ணி, சாப்பாடு, காலை டிஃபனு எல்லாமே அவங்களுக்கு சர்டிஃபிகேட்டு, டிஷர்ட் முதற்கொண்டு எல்லாமே கொடுக்குறாங்க.
Safety gloves.
Safety gloves இருக்காங்க, மாஸ்க்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே அவங்களுக்கு என்ன தேவையோ, உபகரணம் தேவையோ, க்ளீன் பண்ணுறதுக்கான உபகரணம் அனைத்துமே கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு. விராலிமலை முருகனை நல்லபடியாக சுத்தம் பண்ணி நல்லா அலங்கரித்து நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. கோயிலே சிறப்பாக ஒரு ஒளிமயமாக ஆகிட்டுருக்கு.
அடுத்த வருஷம் எத்தனை பேர் வருவாங்க எதிர்பார்க்குறீங்க?
அடுத்த வருஷம் இதை விட ஒரு ரெண்டு மடங்கு கூடுதலாக வருவாங்க நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
எந்தெந்த மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க உங்களுக்கு தெரியுமா?
அவங்க நாகப்பட்டினம், காரைக்கால், தஞ்சாவூர், ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம் எல்லா மாவட்டத்துலேருந்தும் வந்திருக்காங்க.
ஓகே sir,
நீங்கள் யார் மூலமாக வந்தீங்க? நீங்கள் யார் மூலமாக வந்திருக்கீங்க? எப்படி தெரிஞ்சு வந்து?
நாங்கள் வந்து விராலிமலையிலேருந்து வந்திருக்கோம்.
சரிங்க.
மயில்கள் சரணாலயம் வந்திருக்கோம். நாங்கள் Viralimalai தான்.
okay sir,
நல்லா இருக்குது, பணி அருமையாக போயிட்டுருக்கு. நல்லா சீர் சிறப்புமாக இன்னும் மென்மேலும் இதை விட நல்ல கூடுதலாக செய்யணும்னு நாங்கள் விரும்புகிறோம்.
நன்றி.
முருகனுக்கு அரோகரா. என் பேர் பாண்டிச்செல்வி செந்தில்நாதன். நான் இங்கே தான் பக்கத்து கிராமத்தில் பிறந்தேன். மேலத்தனியத்தில் கல்யாணம் பண்ணது. அங்கேருந்து வந்திருக்கோம். நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் அந்த இது பார்த்தோம், மயில்கள் சரணாலயம் தூய்மை பணி பற்றி பார்த்தோம்.
சரி, ஓகே.
எங்களுக்கு ரொம்ப இஷ்டம் இது பண்ணுறதுனா. இதை ஒரு பெரும் பாக்கியமாக நினச்சி தான் நாங்கள் எல்லோரும் வந்திருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, மன நிறைவை தருது. நான், அம்மா, நாங்கள் தென்னலூர் மாரியம்மன் கோயிலில் தென்சக்தி குழுமம்னு ஒரு குரூப் இருக்கோம். அதிலிருந்து ஒரு சிலர் தோழிகள் எல்லாரும் வந்திருக்கோம். குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப மன நிறைவாக இருக்குது. ஆ
எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க?
நாங்கள் ஒரு பத்து பேர் வந்திருக்கோம்.
இல்லை, மொத்தமாக எவ்வளோ பேர் வந்திருப்பாங்கன்னு பார்க்குறீங்க?
மொத்தம் முந்நூறு பேர்னு சொன்னாங்க. இங்கே இருக்கிறத பார்த்தா அதை விட அதிகமாக இருக்குது.
எவ்வளோ பேர் இருப்பாங்க?
ஒரு நானூறு ஐநூறு ஆயிரம் பேர் இருக்கலாம். குறைஞ்சது ஒரு எட்நூறுலேருந்து அதிகபட்சம் ஒரு ஆயிரம் பேர் இருக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
Okay, thanks.
எல்லாமே விரும்பி தான் செய்கிறாங்க.
எல்லாம் விரும்பி நாங்கள் வந்து நாங்கள் வந்து கடைசி நிமிஷத்தில் தான் புக்கிங்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அவசரமாக பதிவு பண்ணோம்.
எல்லாம் விருப்பத்தோடு ரொம்ப செயல்படுறாங்க.
இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு அந்த இதெல்லாம் கிடைக்காட்டி கூட பரவாயில்ல, நாங்கள் போய் ஒரு வேளையாவது பார்க்கணும் அப்படின்னு வந்தோம். எங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பண்ண சொல்லியிருக்காங்க. ரொம்ப மனநிறைவாக இருக்குது. முருகப்பெருமானுக்கு தான் நன்றி சொல்லணும். இங்கே வந்திருக்க அதுவும் குறிப்பாக குழந்தைகளை பார்க்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், குழந்தைங்களே இரநூறு முந்நூறு பேர் இருப்பாங்க போல்.
ஆ ஆமாம் ஆமாம் குழந்தைகள்லாம் அவ்வளவு முன்னாடி நின்று செய்கிறாங்க. பெரியவங்கன்னா சென்னை, திருச்சி, வேறு அதர் வேறு அதர் ஸ்டேட்ல இருந்து கூட வந்திருக்காங்க. ஒரு சிலர் பேசிக்கிட்டு இருந்தோம். இதெல்லாம் தெரியப்பட்டு இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காங்க. வேறு மாவட்டம், வேறு இதுல இருந்தெல்லாம் வந்திருக்கதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ம ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது. இது பெரிய பிராப்தமாக நாங்கள் நினைக்கிறோம்.
ஓகே, நன்றி.
நன்றி நன்றி.
Thank you.